தமிழ் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் எஸ் சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிட அரசமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு நான்கு ஏவை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ் சி எஸ்டி பணியாளர் கூட்டமைப்பினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் சந்திப்பு நடைபெற்றது சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது அரசமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏ படி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டுக்கான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது அத்துடன் எஸ்சிஎஸ்டி பேக்லாக் பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் குரூப் டி பணிகளை அரசு பணிகளாக மாற்ற வேண்டும் என்றும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டு அளவை உயர்த்த வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன மாண்புமிகு முதல்வர் அவர்களை அண்மையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து பதவி உயர்வை இடஒதுக்கீட்டுக்கான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது இந்த சட்டம் அறிமுகமாகும் நிறைவேற்றப்படும் என்று நான் நம்புகிறேன் நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ள அனைத்துக் கட்சி கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை நடைபெற உள்ள சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அந்த காலக்கெடு முடிகிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடித்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் உள்ளது மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே தொகுதி மறை மறுவரையறை செய்யப்பட்டால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள் ஏற்கனவே எச்சரித்திருக்கிறார்கள் இது தொடர்பான ஆய்வாளர்கள் தொடர்ந்து அகில இந்திய அளவில் பேசி வருகிறார்கள் இது தமிழ்நாட்டில் மட்டும் பேசப்படுகிற ஒன்று அல்ல ஓராண்டுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையை பற்றி தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறோம் இன்றைக்கு முதல்வர் அவர்களும் இந்த கருத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார் கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார் அதன் அடிப்படையில் தான் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கிற அரசியல் கட்சிகள் முன்வைக்கிற வாதங்கள் ஏற்புடையதாக இல்லை அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது அது மட்டுமில்லாமல் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்குவது கவலை அளிக்கிறது இந்தியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று இந்தி பேசக்கூடியவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதை எதிர்க்காமல் இந்தியை படிக்க வேண்டும் என்று பாஜகவுக்கு ஆதரவான கருத்தை பேசுவது அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் என்று புரிந்து கொள்ள முடிகிறது இது மக்களின் நலன்களுக்காக அல்ல தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தி பேசாத பிற மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களின் மீது இந்தியை திணிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மூன்று மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள் யாரும் தமிழை அல்லது தென்னிந்திய மொழிகளை படிக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை எனவே ஆங்கிலம் மற்றும் தாய்மொழி என்கிற இந்த இருமொழி கொள்கையே இந்தியா முழுவதும் போதுமானது இந்தியை பேசக்கூடிய தாய்மொழியாக கொண்ட இந்தியை பேசக்கூடிய மக்களும் இந்தியை படித்தால் ஆங்கிலம் என்கிற இணைப்பு மொழியை படித்தால் போதுமானது இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவர்களின் திறன்களை பெருக்கிக் கொள்ள தனிநபர் வேட்கையர் தனிநபர் விருப்பம் அது தமிழ்நாட்டில் எப்படி தனிநபர்கள் எத்தனையோ பல மொழிகளை கற்றுக்கொள்கிறார்கள் யாரும் தடுக்கவில்லை எதிர்க்கவில்லை அரசே ஒரு கொள்கையை திணிப்பது இந்தியை கட்டாயமாக்குவது எதிர்காலத்தில் ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்குவதற்கான ஒரு சதி சூழ்ச்சி ஆகவேதான் இந்த சதி திட்டத்தை சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இருமொழிக் கொள்கையே போதுமானது என்று வலியுறுத்துகிறோம்

அவர் ஏதோ ஏதோ தமிழ்நாடு அரசு தான் அதற்கு பொறுப்பு என்பதைப் போல அவர் நாடகம் ஆடுகிறார் அரசியல் செய்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் ஆளுநர் என்ன சொல்லுகிறார் என்பதை கட்டாயம் புரிந்து கொள்வார்கள் அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை அது அரசியல் கேளுங்க அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாது என்பது அவருக்கே தெரியும் மற்ற கட்சிகளுக்கு என்ன எனக்கு தெரியாது எங்க நிலையை சொல்றோம் அரசு கவனத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக சொல்றோம் கூட்டணி சொல்றோம் கேள்வி அந்த மாதிரி எந்த முயற்சி நாங்கள் எடுக்கல தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுவோம் மற்ற நேரங்களில் மக்கள் பிரச்சனைகளை பற்றி தான் நாங்கள் பேசுவோம் போராடுவோம்